எதுக்குமே நம்ம கட்ட மாட்டோம், பெட்ரோலுக்கு மட்டும் கட்டுறோம். ஆனா இருக்கிறதுலே அத்தியாவசியமான பொருட்கள்ல ஒண்ணு பெட்ரோல். இந்த பெட்ரோல் விலை ஏற்றனால என்னன்னா எல்லா பொருளோட விலையும் ஏறுது. எல்லாமே நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஒரு தக்காளியோட கிலோ பத்து ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த பெட்ரோல் ஏற்ற விலை ஏற்றத்துக்காக தக்காளியோட ஒரு விலை இருபது ரூபாயா மாறுது. அதனால நம்ம நாட்டின் பொருளாதாரமே எவ்வளவு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமானது பெட்ரோல். ஆனா அவங்க பெட்ரோலோட வரியை குறைக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ரூபாயில பாத்தீங்கன்னா மத்திய அரசு முப்பத்தி மூணு ரூபாய் வரி வாங்குது, மாநில அரசு இருபத்தஞ்சு ரூபாய் வரி வாங்குது. ஆனா ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, மாறி மாறி சொல்லுவாங்க. ஒன்றிய பாஜக அரசு நிறைய வரி வாங்குதுன்னு இங்க சொல்லுவாங்க, இங்க திராவிட திமுக அரசு நிறைய வாங்குதுன்னு அங்க சொல்லுவாங்க. ஆனா எப்ப இருந்தாலும் இவங்க நமக்கு வரியை வந்துட்டு குறைக்கவே மாட்டாங்க. இதுல இன்னும் நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசு வாங்குற அந்த முப்பத்தி மூணு ரூபாயில நம்ம வந்து கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா நம்ம ரோட் டாக்ஸ்க்காக கட்டுறோம். அதாவது உள்கட்டமைப்புக்காக நம்ம கட்டுறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம எங்கேயாச்சும் நமக்கு சாலை நல்லா இருக்கா? எங்கேயுமே வந்துட்டு சிறப்பான சாலை ஓட்டிருக்காங்கன்னு கிடையாது. ஆனா ஒரு சாதாரண சாலைக்கே நம்ம மூணு விதமான வரி கட்டுறோம். முதல் நம்ம இந்த பெட்ரோல்ல இருக்கிற அந்த பதிமூணு ரூபா, முப்பத்தி மூணு ரூபா, முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருக்கிற பதிமூணு ரூபா நம்ம வந்துட்டு வரியா கட்டுறோம். எதுக்கு? ரோடுக்காக. ரெண்டாவது நம்ம டோல், இந்த சுங்கசாவடியில போனா அதுக்கும் வந்துட்டு நம்ம வரி கட்டுறோம். ஆனா சுங்கசாவடியில பாத்தீங்கன்னா எவ்வளவு சுங்கசாவடிகள் அவங்களோட கால அவகாசத்துக்கு மீறியும் நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதையும் யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்படியும் நம்மளை ஏமாத்துறாங்க. எல்லா சின்ன விஷயத்துலயும் நம்மளை ஏமாத்துறாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வண்டி அல்லோலப்பட்டு நம்ம ஒரு சின்ன வண்டி வாங்கினா கூட அதுல கிட்டத்தட்ட பத்து சதவீதம் நம்ம ரோட் டாக்ஸ் கட்டுறோம். இத்தனையும் நம்மளோட காசு, இத்தனைக்கும் நம்ம ஜிஎஸ்டி கட்டுறோம், இன்கம் டாக்ஸ் கட்டுறோம், செஸ்ல இருந்து எல்லாமே கட்டுறோம். நம்ம உழைக்கிற காசை பூரா இவங்க வரியா உறிஞ்சிக்கிறாங்க. ஆனா நமக்கு எந்த ஒரு இதுவும் செய்ய மாட்டாங்க. சரி, நீங்க கேட்கலாம், இதெல்லாம் சரிதான், நீங்க நாம் தமிழர் கட்சி ஆட்சி வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு. இதுக்குதான் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்துட்டு ஒரு, நீங்க அந்த வரை இதுலயே பாத்தீங்கன்னா தெரியும். இதுக்கு மாற்று இது நம்ம என்ன பண்ணலாம்னா எத்தனால்ல இருந்து நம்ம பெட்ரோல் எடுக்கலாம். எத்தனால்னா வேற ஒண்ணுமே இல்லை, இந்த சக்கரை கரும்பு சக்கையோட கழிவுல இருந்து எடுக்கிறது தான். இதுல வந்து நீங்க தோண்ட வேண்டாம், மண்ணை தோண்ட வேண்டாம், யார்கிட்ட இருந்து நீங்க இம்போர்ட் பண்ண வேண்டாம். தற்சார்பு பொருளாதாரம்னு இதுதான். நம்ம எத்தனால்ல இருந்து நம்ம பெட்ரோல் கண்டுபிடிக்கலாம். அதெல்லாம் சரி கண்டுபிடிக்கலாம், இது உங்களுக்கு சாத்தியமான்னு கேட்பீங்க. ஏற்கனவே வந்துட்டு வண்டியோட மாடல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்ப எத்தனால்ல இருந்து நம்ம கண்டு இப்ப எத்தனால் போட்டு நம்ம வந்து வண்டி ஓட்டுறது வந்து இப்போ சாத்தியம் ஆயிடுச்சு. இது அநேகமா அடுத்த வருஷம் அவங்க வந்துட்டு விட்டுருவாங்க. சோ இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு மாற்று பொருளாதாரம் நாம்
உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுகிறோம். வரிசை எண் ஆறில் இருக்கக்கூடிய மைக் சின்னத்திற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தந்து நேர்மையான அரசியல் களத்திற்கு வழிவிடுங்கள். மதுரை மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக மைக் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நேர்மையான ஒரு அரசியலுக்கு, உண்மைக்கு, தூய்மைக்கு, வாய்மைக்கு, நேர்மைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வரிசை எண் ஆறில் இருக்கக்கூடிய மைக் சின்னம். மாறி மாறி ஓட்டு போட்டு ஊழல்வாதிகளை வளரவிட்ட நீங்க இனிமேலாவது மாற்று அரசியலுக்காக எளிய பிள்ளைகள் களத்தில் இருக்கும், படித்த பிள்ளைகள் களத்தில் இருக்கும் எங்களை ஆதரித்து வரிசை எண் ஆறில் இருக்கும் மைக் சின்னத்திற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னத்தை வெற்றி பெற செய்யுங்கள். உங்களின் குரலாக மதுரை பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசுவதற்காக ஒரு வாய்ப்பளியுங்கள். நன்றி, வணக்கம். உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் பொன்னான வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சியின் சின்னமான மைக் சின்னம் வரிசை எண் ஆறில் ஒரு அழுத்தத்தை இந்த ஏப்ரல் பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கொடுங்கள். நீங்கள் மைக் சின்னத்திற்கு கொடுக்கும் அழுத்தம் மதுரை மக்களோட அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைங்கன்னு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒன்றிய அரசோட போரிட்டு அவங்க கிட்ட வாதம் செய்து நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கான ஒரு அழுத்தத்தை நாங்க கொடுப்போம். எதற்காக நீங்க திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா கட்சின்னு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க? ஒரு நிமிடம் சிந்திச்சு பாருங்க. இந்தியா விடுதலை அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம அடிப்படை வசதிகளுக்காக தான் ரோட்ல நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நடத்துற போராட்டத்திலையும் வந்து நிற்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் தான், நாம் தமிழர் கட்சியோட தம்பிகளும் தங்கைகளும் தான். உங்களுக்காக ஒரு பிரச்சனைனா களத்துல இறங்கி வேலை செய்யறது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி என்னதான் நமக்கு பிரச்சனை? நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பத்து பேரு குடத்துல தண்ணி பிடிச்சுக்கிட்டு போறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வரி வசூலிக்கிற இந்த மாநகராட்சி, இந்த அரசு ஏன் ஒவ்வொரு வீட்டுக்கும் இலவச குடிநீரை கொடுக்க மாட்டேங்குது? நாம் தமிழர் கட்சியோட கொள்கைதான் என்ன? அனைவருக்கும் சமத்துவ நீதி, சமூக நீதி. எந்த அரசியல் கட்சியாவது சரிசமமான ஆண் வேட்பாளர்கள் பெண் வேட்பாளர்களை களத்துல நிப்பாட்டி இருக்காங்களா? சிந்திச்சு பாருங்க தாய்மார்களே. ஆம், ஆணுக்கு பெண் நிகர்னு சொல்றோம், அதை செயல்படுத்துறாங்களா இந்த அரசு? இன்னைக்கு வரைக்கும் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடுக்காக தான் மாறி மாறி இந்த அரசாங்கம் குரல் கொடுக்கிறோம் குரல் கொடுக்கிறோம் சொல்றாங்க. ஆனா செய்யல அந்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடுக்கும். ஆனால் செந்தமிழர் சீமானந்தன் அவர்கள் எதை சொல்றாரோ அதை தான் செய்யறாரு, எதை செய்யறாரோ அதைத்தான் சொல்றாரு.
ஏன்னா அவர் எல்லா நாடாளுமன்ற தேர்தலையும் இது வரைக்கும் அவர் போட்டியிட்டதுல நாற்பது தொகுதியில இருபது ஆண் வேட்பாளர்கள், இருபது பெண் வேட்பாளர்கள், ஆணும் பெண்ணும் நிகர் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி இருக்காரு களத்துல. இவ்வளவு பெரிய மதுரையில எல்லாருமே ஆண் வேட்பாளர்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நான் மட்டும் தான் பெண் வேட்பாளர். மதுரைக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைனா யாரு வருவா? கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டுகள் என்னைக்காவது மதுரை மக்களுக்கு நல்ல தரமான கல்வி வேணும்னு களத்துல இறங்கி போராடி இருக்காங்களா? அவங்களோட கொள்கைதான் என்ன? ஏன் அவங்க இந்த திராவிட கழகத்தோட கூட்டணி வைக்கணும்? ஏன்னா அவங்களுக்கு கொள்கை முக்கியம் இல்ல, அவங்களுக்கு தேவை தமிழ்நாட்டுல மூணு சீட்டு, குறிப்பா மதுரையில ஒரு சீட்டு. எல்லாரும் நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கிறவங்ககிட்ட தயவு செய்து மரியாதைக்குரிய மதுரை மக்களே ஒன்னே ஒண்ணு கேளுங்க. ஐயா, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்க தானே ஆட்சியில இருந்தீங்க, இவ்வளவு நாளா உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை ஏன் சரியா பயன்படுத்தல? இவ்வளவு நாளா செய்யாத நீங்க எல்லாம் இனிமே வந்து இந்த மதுரைக்கு ஒரு விடியலை ஏற்படுத்த போறீங்க அப்படின்னு தயவு செய்து திருப்பி கேளுங்க. நிறைய பகுதிகளில் கேக்குறாங்க, காங்கிரஸ் வேட்பாளர்களை எதிர்த்து இவ்வளவு நாளா எங்க போன, இப்ப ஏன் வர அப்படின்னு கேக்குறாங்க. என்னையவே வேற கட்சி வேட்பாளர்கள் நினைச்சு மேலூர் பகுதிகளெல்லாம் மக்கள் புறக்கணிக்கிறாங்க. ஏமா ஓட்டு கேட்க மட்டும் வர, எங்களுக்கு என்ன நல்லது செஞ்ச, ரோடு போட்டு கொடுத்தியா? இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் தான் ஞாபகத்துக்கு வருது. மானங்கட்டவனே எதற்கு கேட்கிறாய் வரி, ஏன் கேட்கிறாய் வரின்னு அந்த படத்துல வர வசனம் மாதிரி வரியா வாங்குறீங்க, எங்களுக்கு சாலை வசதி கொடுக்க மாட்டீங்க, குடிநீர் வசதி கொடுக்க மாட்டீங்க, நல்ல தரமான கல்வி கொடுக்க மாட்டீங்கன்னு என்னைய திட்டுறாங்க. நான் சொன்னேன், அம்மா நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் சரிதான், கரெக்ட் தான் உங்க கேட்கிற கேள்வி, ஆனா கேட்கிற ஆளுதான் தப்பு. நாடாளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ வெற்றி பெற்று நீங்க எங்களை அனுப்பவே இல்லை, இனிமே அனுப்புங்க. இப்படி ஒரு கேள்வி தமிழகத்துல எந்த தாய்மாரும் எழுப்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை, சிறப்பா சிறப்பான ஒரு தரமான ஒரு கொள்கையோட இருக்கக்கூடிய கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். சரிதா இனி போயிட்டு வா, நிச்சயமா நீ தான் ஜெயிப்ப அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. எவ்வளவு வலி இருந்தா அந்த தாய்க்குள்ள வந்து அப்படி கேக்குது, ஏமா ஓட்டு கேட்டு மட்டும் வர அப்படின்னு. அந்த அளவுக்கு ஊழல் நிறைந்தவாதிகள். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், பேராசிரியர்ல ரொம்ப படிச்சுட்டேன், அதனாலதான் சந்தேகம் வருது போல. ராஜராஜ சோழன் கட்டின அந்த தஞ்சை பெரிய கோயில் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? கல்லணை எத்தனை ஆண்டு பழமையானது? முல்லை பெரியாறு அணை எத்தனை ஆண்டு பழமையானது?
அதோட உறுதித்தன்மையெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா இந்த அதிமுக திமுக ஆட்சியில போட்ட ரோடோ பாலமோ கட்டடம் மட்டும் ஏன் அடிக்கடி இடிஞ்சு விழுதுன்னு தெரியவே இல்லை. தயவு செய்து யாருக்காவது இந்த சந்தேகத்துக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்க. ஏன் அப்படின்னா எல்லாத்துலயுமே ஊழல், அனைத்திலும் ஊழல். ஆரம்ப கல்வியில ஊழல், ஆராய்ச்சியில ஊழல், எல்லாத்துலயுமே ஊழல். ரோடு போடுறதுல ஊழல், பாலம் கட்டுறதுல ஊழல், பள்ளிக்கூடம் கட்டுறதுல ஊழல். இந்த ஊழலோட விளைவு என்ன அப்படின்னா, நேத்து நம்ம தமிழகத்துல ஒரு பள்ளிக்கூட கட்டிடம் மேற்கூரை இடிந்து விழுந்து என்ன போகல, ஒரு தாய்மார் பெற்ற மாணவிகள், பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் தலையில அடிபட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. நான் கேட்கிறேன், எத்தனை அரசு பள்ளிகளோட கட்டிடங்கள் நல்ல தரமான நிலையில இருக்கு? இந்த அரசு ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? தமிழகத்துல இருக்க எல்லா அரசு பள்ளிக்கூடங்களும் சிறந்த தரமான கட்டிட வசதியோட தான் இருக்கு. ஆனா கட்டிட வசதி வேணாங்க. என் வீட்டு பொம்பளை பிள்ளைங்க கழிவறையை பயன்படுத்துறாங்க இல்லையா? கட்டிட வசதி தான் தரமா இல்ல, கழிவறை வசதி தரமா தான் இருக்கு அப்படின்னு இந்த அரசு ஒரு அறிக்கை விட முடியுமா? மரியாதைக்குரிய அமைச்சர் சொல்றாரு, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளுக்கும் கழிவறை கட்டி கொடுக்கிற அளவுக்கு போதிய நிதி இல்லைன்னு. நான் என்ன சொல்றேன், எங்களுக்காக ஒரு பாத்ரூம் கட்ட கூட உங்ககிட்ட காசு இல்லையே, எப்படி மெரினா கடற்கரையில பேனா கட்டுறதுக்கு மட்டும் உங்ககிட்ட காசு இருக்கு? மதுரையோட அடையாளம் கண்ணகி. கண்ணகிக்கு மதுரையில ஒரு சிலை இருக்கா? தயவு செய்து சிந்திச்சு பாருங்க மக்களே. மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்துங்க மாத்துங்கன்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக கட்சியும் அதிமுக கட்சியும் பாரத கட்சியும் நாங்க வந்தா செய்யறோம்ன்றாங்க. இவ்வளவு நாளும் அவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க பத்து வருஷமா. பத்து வருஷமா ஏன் செய்யல? ஐயோ சீமான் கட்சிக்காரங்க வந்தா செஞ்சிருவாங்களோ, அதனால நாங்களும் செய்யறோம், நீங்களும் நம்பி வழக்கம் போல ஓட்டு போட்டுருவீங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா சொல்றது மட்டும்தான் இந்த அரசாங்கத்தோட வேலை. ஏன்னா கடைசி நேரத்துல ஓட்டுக்கு காசு கொடுத்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. தயவு செய்து உழைச்ச காசை ஒரு நூறு ரூபாய் நம்ம யாருக்காவது ஓசியா கொடுப்போமா? யோசிச்சு பாருங்க மக்களே. தூங்கா நகரத்துல தூங்காம உழைச்சுக்கிட்டு இருக்க நீங்க ஒரு ஐம்பது ரூபாயை யாருக்காவது சும்மா கொடுப்பீங்களா? ஆனா இந்த அரசியல்வாதிகள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி வீடு வீடா வீடு வீடா வந்து பணப்பட்டுவாடா பண்றாங்களே.
ஏன் அவங்க உழைச்ச காசா இருந்தா அப்படி கொடுப்பாங்களா? ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்கணும் மக்களே. அவங்க அவங்க உழைச்ச காசா இருந்தா அப்படி கொண்டு வந்து கொடுப்பாங்களா? ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்னா மதுரை முழுக்க பாத்துக்கங்க. இது எல்லாருமே தொகுதி நிதிக்கு கொடுத்த காசை தொகுதி நிதி வளர்ச்சிக்கு செய்யாம அவங்க அவங்க கட்சி வளர்ச்சிக்கும் அவங்க அவங்க வேட்பாளரா வெற்றி பெற வளர்ச்சிக்கும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மாற்று அரசியலை நோக்கி களத்தில் இருக்கக்கூடிய எளிய பிள்ளைகள் நாங்கள், படித்த பிள்ளைகள் நாங்கள், எந்த விதமான குற்ற பின்னணியும் இல்லாத பிள்ளைகள் நாங்க. மதுரை எவ்வளவு பாரம்பரியமான ஒரு சிறப்பு பெற்ற வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மாநகரம். மதுரைன்னு ஏன் பேர் வந்துச்சு? மதுரையில இருக்க ஒவ்வொரு வீதிக்கும் ஒரு பேர் காரணம் இருக்கு. அதை பத்தி தான் என்னோட ஆராய்ச்சி படிப்பே. சுண்ணாம்புக்கார தெருன்னு ஏன் பேர் இருக்கு? தெற்காவடி மூல வீதின்னு ஏன் பேர் இருக்கு? அந்த தெருக்களோட நிலைமையெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு? மாநகராட்சிக்குள்ள மழைக்காலங்கள்ல கழிவு நீர் தேங்காத ஒரு தெருக்கள் இருக்கா? நான் கேக்குறேன் இந்த அரசாங்கத்துக்கிட்ட. நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொன்னீங்க. அப்பா எங்க யாருக்குமே பேங்க் பேலன்ஸ் ஐம்பதாயிரம் நீங்க போடவே வேணாங்க. நாங்க கடனோட கடனாவே வாழ்ந்துட்டு போயிடுறோம். ஏன்னா நீங்க விலைவாசி ஏற்றத்தெல்லாம் ஏத்திடுறீங்க.
தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஒரு நம்ம மொத்தமா பதினேழாயிரத்தி ஐநூறு மெகாவாட் மின்சாரம் தேவைப்படுது. இப்ப நமக்கு என்ன தேவைப்படுதோ நம்ம என்ன நினைப்போம், ஒண்ணு நம்ம உற்பத்தி பண்ணணும், அப்படி இல்லைன்னா நம்மளால முடியலன்னா நம்ம பக்கத்து மாநிலத்துல இருந்து வாங்குவோம். அதுதான் இப்போ பதினேழாயிரத்தி ஐநூறு what megawatt மின்சாரம் தேவைப்படுறதுல இதுல வெறும் முப்பது சதவீதம் தான் தமிழ்நாட்டு அரசால உற்பத்தி செய்ய முடியுது. மிச்சம் முப்பது சதவீதம் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வாங்குறோம். மிச்சம் இருக்க நாற்பது சதவீதம் நம்ம தனியார் கிட்ட இருந்து வாங்குறோம். இல்ல நம்ம வாங்குறோம் அது சரி, ஆனா நீங்க இன்னும் நீங்க நுட்பமா தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த நாற்பது சதவீதத்துக்கு நம்ம எத்தனை காசு நம்ம கொடுக்கறோம்னு. நம்ம தயாரிச்சோம்னா ஒரு யூனிட் மின்சாரத்தோட செலவு அஞ்சு ரூபாய் தான், மூன்று ரூபாய் தான் ஆகும். பக்கத்து மாநிலத்துல எல்லாம் தனியார் கிட்ட இருந்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க. ஆனா நம்மளோட திராவிட அரசு எவ்வளவு ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு தெரியுமா? இருபத்தி ரெண்டு ரூபாயில இருந்து இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. நீங்களும் நானும் அப்படி செய்வோமா? மூன்று ரூபா பொருள் உள்ள விலை உள்ள ஒரு பொருளுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நம்ம கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம். ஏன்னா நம்ம சொந்தமா உழைச்சு சம்பாதிக்கிறோம். அவங்களுக்கு நம்ம காசை பிடிக்கிறாங்களோ, புடிங்கி சம்பாதிக்கிற காசு அவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. யோசிச்சு பாருங்க, எதுக்காக வந்துட்டு அதே தனியார் நிறுவனம் பக்கத்து மாநிலத்துக்கு அஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, நம்ம மாநிலத்துக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப இந்த நம்மளாம் மக்கள் முட்டாள் மக்கள், நம்ம என்ன பண்ணாலும் ஒண்ணும் கேட்க மாட்டோங்கிற அந்த தைரியத்துலதானே இவங்க அப்படி பண்றாங்க. யாரோட காசு யாரு யாருக்கு செலவு பண்றது? இதுல இன்னும் பாருங்க, இதுல ஒரு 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 இன்னொரு குட்டி விஷயம் இருக்கு. நம்மளோட நிறைய மின்சாரம் வந்து நிலக்கரி வழியா தான் நமக்கு கிடைக்குது. நீங்க நிலக்கரி வாங்கணும்னா நம்ம கிட்ட எவ்வளவு நிலக்கரி இருக்கோ அதை மிச்சம் வந்துட்டு மத்திய அரசு நமக்கு கொடுக்கணும். அப்படி நம்ம அவங்க கொடுக்க வேண்டிய நிலக்கரியில இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கம்மியா அவங்க கொடுத்தாங்கன்னா நம்மளால அவங்க கிட்ட நம்ம கேஸ் போட்டு நம்ம நம்ம அவங்க கிட்ட இருந்து பைசா வசூல் பண்ண முடியும். அதாவது அபராதமா நம்மளால வசூல் பண்ண முடியும். அப்படி ஒரு ஆஹ் சட்டம் இருக்கு, அவங்க கையெழுத்து போட்டிருக்காங்க. இது வந்து எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும், தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது. ஆனா நமக்கு கிடைக்கிற நிலக்கரி கம்மியா இருந்தா கூட கொடுத்திருக்காங்க. நியாயமான கோரிக்கை. ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு அவர் வந்து இலவசமா சாப்பாடு போடுறாரு. அதுதான் அவரோட சாதனை. பாத்துக்கோங்க, கோடிக்கணக்கான நிதி அவங்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க. ஒரு எம்பியோட நிதியிலிருந்து வெறும் ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுறது ஒரு சாதனையா கரஸ் கருதுற ஆட்சி தான் இது நடக்குது. மதுரையில எத்தனை காலேஜ் இருக்கு, எத்தனை குழந்தைங்க பசியா இருப்பாங்க. இதே இது இதே இவங்க நம்ம சு வெங்கடேசன் ஐயா இதே விஷயம் என்ன பண்றாருன்னா, இவ்வளவு இது அடுத்தது அவர் சொல்றாரு, அடுத்தவங்க சாதனை ஒரு நாலஞ்சு சாதனையை பட்டியலிடுறாரு. இன்னொரு சாதனை என்ன சொல்றாருன்னா, அதே குழந்தைங்களுக்கு குரூப் தேர்வுக்காக படிக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு கேட்டாங்களாம். ஒன்றரை வருஷமா அவர் வந்து மதுரையை சுத்தி தேடி ஒரு கோடி ரூபாய் செலவுல ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, ஏற்கனவே இருக்கிற பார்க்ல நாலு பெஞ்ச் போட்டு கொடுத்துருக்காரு. அந்த பெஞ்ச் போட்டதுக்கு இந்த செலவு என்ன தெரியுமா? ஒரு கோடி ரூபாய். அது அவரே சொல்றாரு, நீங்க போய் பாருங்க அந்த வீடியோல அவரே சொல்றாரு. இதுதான் அவரோட சாதனை. சரி, இந்த பக்கம் திமுக ஓட சு வெங்கடேசன் ஐயா, அடுத்தது அதிமுக இருந்து நம்ம சரவணன் ஐயா. இவரு ரெண்டாயிரத்தி பதினாறுல நம்ம தான் அவருக்கு வந்துட்டு திமுக சார்பா ஓட்டு போட்டு சட்டமன்ற வேட்பாளரா நம்ம சட்டமன்றத்துக்கு அமுச்சு வச்சோம். அவரு அஞ்சு ஆட்சி அஞ்சு ஆண்டு ஆட்சியை நிறைவு பண்ணிட்டு இப்ப என்ன பண்ணாரு, திருப்பியும் வந்துட்டு அவரு வந்து கேட்டிருக்காரு, எனக்கு அது சீட்டு கொடுங்கன்னு. அவங்க சீட்டு கொடுக்கலன்னு கொள்கையாவது ஒண்ணாது, ஏன்னா கொள்கை இருந்தாதானே கொள்கை என்னன்னு பாக்குறது. உடனே என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டம் அடுத்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல அவர் வந்து பாஜக சார்பா நின்னாரு. நின்னு பாவம் தோத்து போயிட்டாரு. இப்ப என்ன பண்ணாரு, உடனே திருப்பி பாஜக அவருக்கு சீட்டு கிடைக்கலன்னு இப்ப என்ன பண்ணிருக்காரு, திருப்பி ஒரு தாவு. இப்ப இந்த இதுல வந்துட்டு அதிமுக சார்பா நிக்கிறாரு. அப்ப அவருக்கே தெரியாது அவர் எந்த கட்சி சார்பா அவர் நிக்கிறாரு. இல்ல இப்ப நீங்க அதிமுக சார்பா அவருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்து அவர் அதிலே கண்டினியூ பண்ணுவாரா இல்ல வேற கட்சிக்கு போவாரான்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அவரை நம்பி ஓட்டு போட்டா நம்மளோட கதி பட்ட நாம அடிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஐயா அடுத்து நம்ம பாஜக அவரு ராம ஸ்ரீனிவாசன் ஐயா, பத்து வருஷமா நீங்க தான் வந்துட்டு ஒன்றிய அமைச்சராங்க, ஒன்றிய உங்களோட கட்சி தான் இருந்துச்சு. ஐயா நீங்க என்ன பண்ணீங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பத்து வருஷமா நாட்டை காப்பா நாட்டை வந்துட்டு கூறு போட்டது பத்தாதா? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் உங்களுக்கு வேணுமா? நீங்க ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே ஒண்ணுமே மதுரைக்குன்னு மதுரைக்கு மட்டும் இல்ல, இந்த இதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? பாஜகவோட பத்தாண்டுகள் வந்துட்டு முட்டை தான், அவருக்கு சாதனைன்னு ஒண்ணும் சொல்ல முடியாது. அதனால நீங்க அமைதியா வீட்டுல இருங்க ஐயா, உங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம். அடுத்தது நம்ம கட்சி சார்பா முனைவர் து சத்யாதேவி அவர்கள். அவங்க பாத்தீங்கன்னா ஒரு படிச்ச ஆளு, ஒரு பண்பானவங்க. நீங்க ஒரு தடவை அவங்களுக்கு வாக்கு போடுங்க, வாக்கு செலுத்துங்க.
இவங்க யாரையுமே மத்த யாரையுமே நீங்க உங்களால நேர்ல போய் பார்த்தோ பேசியோ எதுவுமே பண்ண முடியாது. அவங்களை எப்பயுமே நீங்க பார்க்க முடியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்களாம் எளிய பிள்ளைகள் நிக்கிறோம். எப்பனாலும் உங்களுக்கு எதுனாலும் உங்களுக்கு முன்னாடி நாங்க தான் நிப்போம், களத்துல நாங்க தான் நிப்போம். தயவு செய்து மாற்றத்துக்கான ஒரு வாக்கு போடுங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மைக் சின்னத்திற்கு. நாம் தமிழர்.
நடக்கவிருக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு சேகரிப்பதற்காக நாம் தமிழர் கட்சி சத்யாதேவி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்கப்ப சேகரிப்பதற்காக நாங்கள் வந்துள்ளோம். அன்பார்ந்த எங்கள் தாய் தமிழ் உறவுகளே, நண்பர்களே, சகோதரர்களே, இதுவரை நீங்கள் இரண்டு கட்சிக்கு மாறி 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 வாக்கு செலுத்தியுள்ளீர்கள். இரண்டு கட்சியுமே நம்மை சிறுபான்மையின் பாதுகாவலர்கள், சிறுபான்மையின் பாதுகாவலர்கள் என்று நம்மிடம் வாக்கை வாங்கியுள்ளார்கள். நாம் சிறுபான்மையினரா என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணின் மைந்தர்களாகிய நாம் ஒருபோதும் சிறுபான்மையினர் கிடையாது. நாம் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள். ஆனால் நமக்கு ஒருத்தர் பாதுகாப்பு தருகிறோம், பாதுகாப்பு தருகிறோம் என்று அவர்கள் மாட மாளிகையில் நமது பெயரை சொல்லி வசதியாக நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு இடி வருகிறது, பிஎம்எல்ஏ ஆக்ட் வருது வருகிறது. அப்போதும் நம்மை காரணம் சொல்லி உங்களுக்காக நாங்கள் தான் இருக்கிறோம், நாங்கள் தான் இருக்கிறோம் என்று மீண்டும் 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 நமது தலையில் மிளகாய் அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கும் தெரியும், நன்றாகவே தெரியும், என்னை விட தெரியும். ஏனால் என்னை விட இங்கு வயது மூத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், வரலாறு தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். குஜராத் படுகொலை, இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கும் போது இங்கிருந்து கொண்டு அந்த மாநில சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அது அந்த மாநில பிரச்சனை என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்றும் நீங்கள் நேசிக்கிறீர்கள். அவர்களுக்கு தான் வாக்கு செலுத்துவேன் என்று பிடிவாதமாக இருக்கிறீர்கள். சிஏஏ சட்டம் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இல்லவே இல்லை. காங்கிரசின் முந்தைய நேற்றைய தேர்தல் அறிக்கையில் சிஏஏ சட்டம் குறித்து ஒரு வார்த்தை இல்லை. என்னவென்று ஒரு நண்பரிடம் கேட்டேன், ராகுல் காந்திக்கு இடம் இல்லையாம், அது எழுதுவதற்கு மட்டும் இடமில்லையாம். இஸ்லாமியர்கள் என்றால் இவர்களுக்கு இடமே இருக்காது, ஆனால் இவர்களின் வாக்கு மட்டும் வேணும் என்ற நோக்கத்துடனே இருப்பார்கள். நாங்கள் ஏன் வர வேண்டும்? நாம் தமிழர் கட்சி ஏன் இஸ்லாமியர்கள் என்ற என்ற உடனே உடனே ஏன் வர வேண்டும்? அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் கோவை சிறையில் இருப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஏதும் போராட்டம் நடத்தியதா? ஆர்ப்பாட்டம் நடத்தியதா? கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தியுள்ளதா? அதிமுக நடத்தியிருக்கா? காங்கிரஸ் நடத்தியிருக்கா? பாஜக நடத்த மாட்டான், அது தெரியும். அவன் ஒருபோதும் நடத்த மாட்டான். ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி.
எட்டு மாவட்ட தலைநகரங்களில் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய் என்று பேசி பேசி பேசியது நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். உங்க வீட்டுக்கு என்ன வரும், என் வீட்டுக்கு என்ன வரும், நாம் தமிழர் கட்சிக்கார வீட்டுக்கு என்ன வரும். ஏன் தெரியுமா? ஒடுக்கப்பட்டவன் நான், ஒடுக்கப்பட்டவனின் வழி, இன்னொரு ஒடுக்கப்பட்டவனின் வழி எனக்கு தெரியும், உணர்வேன். உங்களை பாதுகாப்பதற்கு எவனும் வர மாட்டான், நீங்க நானும் தான் என்ன பாத்துக்கணும். இதுவரை சொல்லி சொல்லி ஓட்ட ஓட்டு கேட்டு ஓட்டு கேட்டு அதை வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். இதை நீ எப்ப தெரிஞ்சுக்கிற போற? அன்பார்ந்த தாய் தமிழ் உறவுகளே, கடந்த ஆண்டு கேரளா ஸ்டோரி என்ற ஒரு இழிவான ஒரு படம் வந்தது கேரளத்தில். அந்த படத்தை அகில இந்திய அளவில் ரிலீஸ் செய்கிறார்கள், கேரளாவில் தடை செய்கிறார்கள், தமிழ்நாட்டில் தடை செய்யவில்லை. எந்த கட்சிக்காரனும் அதுக்காக வரல. அந்த படத்தோட இயக்குனர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த படம் தமிழகத்தில் வெளியிடாமல் போனதற்கு ஒரே ஒருவர் தான் காரணம், அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான் காரணம் என்றான். ஆனா இங்க இருக்கிற எவனோ ஒரு லூசு பைய சொல்றதை கேட்டுக்கிட்டு இன்னும் நீங்க B J P B team B J P B team உங்க புத்தியில ஏத்தி வச்சிருக்கிறீங்களே, எப்ப இருந்து வர போறீங்க? நேத்துக்கு ஒருத்தர் வந்து பேசியிருப்பாரு கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு, அவர் வந்திருக்கிறாரா? இஸ்லாமிய சிறை கைதிகள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எதிராக ஒன்றில் அவர் கலந்திருப்பாரா? கேரளா ஸ்டோரி படம் குறித்து ரிலீஸ் செய்வதற்கு தடை செய்ய வேண்டும் என்று ஏதாவது ஒன்று பேசியிருப்பாரா? சொகுசா வருவாங்க, சொகுசா வருவாங்க. நம்மளை எல்லாம் எதை தெரியுமா ஞாபகம் வச்சிருக்கிறான்? இஃப்தாருக்கு கஞ்சிக்கு மட்டும்தான் அவன் உன்னை ஞாபகம் வச்சிருப்பான். நீ அதை வந்து ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நீ எப்ப மாற போற? இதெல்லாம் மாறணும்னா உண்மையிலே சொல்ற, நீ வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக்கு சின்னம்.
தமிழ் மாநில தமிழ்நாடு அப்படின்ற மாநில அரசோட கொள்கையை மீட்டெடுக்கிறதுக்காக தயவு செய்து மைக் சின்னத்திற்கு ஒரு வாக்களியுங்கள். ஆயிரத்துக்கோ ரெண்டாயிரத்திற்கோ ஆசைப்பட்டு உங்கள் வருங்கால பிள்ளைகளை அடிமையாக்கி விடாதீர்கள். அந்த காசு ரெண்டு நாளைக்கு தான் செலவுக்கு இருக்கும். ஆனா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான விலைவாசி ஏற்றத்துக்கு நம்ம தான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு கட்டணும். பெட்ரோல் டீசல் விலையை நினைச்சு பாருங்க, கரண்ட் பில் கட்டுறத நினைச்சு பாருங்க, மாநகராட்சிக்கு உட்பட்டு இருக்கிற இந்த கடைகளோட வணிக வரியை நினைச்சு பாருங்க, நமக்காக அமைத்த சாலையில நம்மளே போகக்கூடாத அளவுக்கு டோல்கேட் கட்டணத்தை நினைச்சு பாருங்க. நமக்காக யாரு மதுரையில இப்படி ஒரு பகுதி இருக்குன்னு பாராளுமன்றத்துல குரல் கொடுத்தாங்க? நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச யாருமே உங்களுக்காக குரல் கொடுக்கல. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எளிய பிள்ளைகளாகிய நாங்கள் தான் அரசியல் களத்துல நிற்போம். நாம் தமிழர் கட்சி நல்ல ஒரு அரசியல் மாற்றத்திற்காக நேர்மைக்கு, உண்மைக்கு, வாய்மைக்கு, தூய்மைக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக்கு.
மைக்கு சின்னம் மட்டும்தான் இந்த மைக்கு மூலமா மதுரை மக்களோட பிரச்சனைய பாராளுமன்றத்துல சொல்லும். மற்ற எல்லா கட்சிகளும் கூட்டணி தர்மம் அப்படின்ற பேர்ல ஏன்னா கோடிக்கணக்கில் வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதற்காக பேச மறுப்பார்கள். எந்த கொள்கையும் சமரசமும் இல்லாமல் நாற்பது தொகுதியிலையும் மக்களோடு மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களோடு மட்டும் கூட்டணி வைத்து தனித்துவமாக இருக்கிறது, தனி அடையாளமாக இருக்கிற கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. தனியா நின்னாலும் நாங்க தனித்துவமா நிக்கிறோம். அப்படி தனித்துவமா நிக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு நாங்க பின்னாடி நிக்கிறோம். நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஓட்டு போடணும். தயவு செய்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. உங்ககிட்ட வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த இங்க இருக்க ரோடெல்லாம் போட்டு கொடுத்துருவோம், பத்து ரூபா கொடுத்து நீங்க தண்ணி வாங்க தேவையில்லை, அதை செஞ்சிருவோம் இதை செஞ்சிருவோம்னு இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்க கிட்ட நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான என் சார்பா ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. ஆனா பத்து வருஷமா ஒன்றியத்துல யார் ஆட்சியில இருந்தது? இப்ப நாட்டை யார் ஆட்சி செஞ்சிட்டு இருக்குது மாநிலத்துல? இதுக்கு முன்னாடி மாநிலத்துல யார் ஆட்சியில இருந்தது? உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பெல்லாம் விட்டுவிட்டு இனிமே ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தயவு செய்து சிந்திச்சு பாருங்க. கோடிகளை வச்சுக்கிட்டு நாங்க அரசியலுக்கு வரல, கொள்கைகளை வைத்துக் கொண்டு மட்டும்தான் நாங்க அரசியலுக்கு வந்திருக்கிறோம். நாற்பது வேட்பாளர்களை பதினேழு வேட்பாளர்கள் மருத்துவர்கள், பெரும்பாலான வேட்பாளர்கள் பேராசிரியர்கள். நான் மதுரை யாதவர் கல்லூரியில முனைவர் பட்டம் பெற்ற வணிகவியல் துறை பேராசிரியர். தற்சார்பு பொருளாதாரம் இருக்கக்கூடிய தமிழகத்தை டாஸ்மார்க் கடையோட வருமானத்துலதான் வாழ முடியும்ன்ற அளவுக்கு தமிழ் குடி எவ்வளவு மூத்த குடி, அது இன்னைக்கு குடியிலேயே கேட்டுக்கிட்டு இருக்க அளவுக்கு கேவலமான ஒரு நிலைக்கு தமிழக அரசு இருக்கு அப்படின்னா தயவு செய்து சிந்திச்சு வாக்களியுங்க. இப்ப அதிமுக வேட்பாளர் யாரு? மரியாதைக்குரிய மருத்துவர். பத்தாண்டுகளுக்கு முன்னாடி திமுக இருந்தாரு, அதற்கு முன்னாடி மதிமுக இருந்தாரு, அதற்கப்புறம் பாஜக இருந்தாரு, இப்ப அதிமுக இருக்காரு. நாளைக்கு ஜெயிச்சா எந்த கட்சிக்கு போவாரு, தோத்தா எந்த கட்சிக்கு போவாருன்னு கொள்கை பிடிப்பே இல்ல. அவருக்கே முத தெரியாது எந்த கட்சிக்கு போவோம்னு கன்ஃபியூஷன்ல இருக்காராம். ஏன்னா எல்லா கட்சிக்கும் போயிட்டாரு. எங்க கட்சியில நாங்க சேர்க்க மாட்டோம், எப்பவுமே நாங்க தனியா தான் இருக்கோம், மக்களோட மட்டும்தான் கூட்டணி அப்படின்ற கொள்கையோட தான் இருக்கோம். தயவு செய்து சிந்தித்து பாருங்கள் மக்களே, எதற்காக இந்த படித்த பிள்ளைகள் அரசியல் களத்துக்கு வந்திருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் வருங்கால தலைமுறைக்கு வாழ்வளிக்கிறீங்க அப்படின்னு நீங்க அளிக்கிற வாக்கெல்லாம் வாழ்வளிக்கிறீங்க. ஒரு சுத்தமான ஒரு சுகாதாரமான காற்று வேணும், பசுமை நிறைந்த சுற்றுச்சூழலான மதுரை வேணும், வேளாண்மையில சிறந்த மதுரை வேணும், உபரி குடிநீர் இருக்கணும், மதுரையில வைகை அணையில எப்பவுமே நீர் வரத்து இருக்கணும், அதற்கு முல்லை பெரியாறு அணையில நூத்தி ஐம்பத்தி இரண்டு அடி வரைக்கும் நீர் பெருக்கம் இருக்கணும். அப்படின்னா அதுக்கு உங்கள் சார்பா மதுரை பாராளுமன்ற சார்பா குரல் கொடுக்கறதுக்கு ஒரு நபர் இருக்கணும். காசை வாங்கிட்டு அமைதியா இருக்கக்கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்றாங்க, எந்த கம்யூனிஸ்ட் கட்சி மக்கள் பிரச்சனைக்காக நிக்குது? உண்மையிலேயே அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா நான் கேட்கிறேன், தமிழக தமிழகத்துல இருக்க எல்லா கட்சிகளையும் பார்த்து கேட்கிறேன், இத்தனை ஆண்டுகளாக ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவங்க ஆட்சியில இருக்காங்க. உண்மையிலேயே அவங்க மக்களுக்கு நல்லது செஞ்சிருந்தா எந்த கட்சியாவது இப்ப சொல்லட்டும், நாங்க வேட்புமனு.